காஞ்சி கேசவன் பேசுகிறேன். இன்றைக்கி சென்னையை பற்றி சின்ன தகவலுங்க. நம்ம சொல்கிறோம்ல, சென்னையை வந்து சிங்கார சென்னை அப்படின்றோம். ரொம்ப சென்னையை பற்றி சிறப்பாக சொல்கிறது சிங்கார சென்னை ஆக்குவோன்னு பாதி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த நேப்பியர் பார்க்லாம் பாருங்களேன், அது முன்ன சாதா பிரிட்ஜாக இருந்தது. இப்போ அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த செஸ் போர்டு மாதிரி கொஞ்சம் டிசைன் பண்ணியிருக்காங்க. கூட எல்லா பில்டிங்கும் வரும், நிறைய பில்டிங் முன்ன இருந்த சென்னையை விட இப்போ மாறிடுச்சு. சரி போட்டோம். அந்த சென்னை எப்போ வந்து எத்தனை வருஷம் ஆகுது பாருங்கள். அது உருவான நாள் 385 வருஷம் ஆகுது சென்னை உருவாகி. என்னையோட 22 ஆகஸ்ட், இன்றைக்கி 22 தானே ஆகஸ்ட், எப்போ உருவாச்சு தெரியுங்களா? 1939, 1939 வருஷம்தான் சென்னைன்ற நகரத்தை உருவாக்குனாங்க. ஐ மீன் அதை அடையாளம் பண்ணாங்க. அன்றைக்கி தான் கண்டுபிடிச்சாங்க இதுக்கு சென்னை அப்படின்ட்டு இது பண்ணி. அங்கே ஆல்ரெடி அந்த பிரிட்டிஷ் இங்கிலீஷ்காரெலாம் இருந்தாங்க. அவங்க காலத்து பில்டிங், அதுக்கு சென்னைன்னு ஒரு பேரை வச்சு 1939 உருவாக்குனாங்க. இன்னையோடு சேர்த்து 385 வருஷம் ஆகுதுங்க. ஓகேவா? சரி, அது போட்டோம். சென்னையில் வந்து என்னென்ன சிறப்புன்னு சொல்லலாம் பாருங்க. 8 டாப் கம்பெனி இருக்குங்களா? என்ன 8 கம்பெனி டாப்பு இன்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, இன்ஸ்டிடியூஷன் அண்டு யூனிவர்சிட்டி அப்படி இருக்குன்று. 9 top arts college of India, 9 arts college of India 9 இருக்குங்க. 30% of India 4 wheeler automobile spare பார்ட்ஸ்லாம் இங்கே தான் ரெடி பண்ணுறாங்க. அதனுடைய கம்பெனி இண்டஸ்ட்ரியல் கம்பெனினா இங்கே தான் இருக்குது. 30%. 33% of India auto parts, மீதி இந்த ஆட்டோ பார்ட்ஸ்லாம் இங்கேருந்து தாங்க ரெடி ஆகுது. நம்ம இந்தியாவிலேருந்து, ஐ மீன் சென்னையிலேருந்து ரெடி ஆகுது. இந்தியாவுக்கே சென்னையிலேருந்து ரெடி ஆகுது. அதே மாதிரி 16% ஆஃப் இந்தியா, 16% of India electronic hardwares spare பார்ட்ஸ்லாம் சென்னையிலேருந்து ரெடி ஆகுது. அப்போ பாருங்கள் எவ்வளோ சென்னை இந்தியாவுக்கே 16% தரானா, அப்போ சென்னையில் எவ்வளோ பாப்புலேஷன் ஆகும், எவ்வளோ கம்பெனிகள் இண்டஸ்ட்ரியல் கம்பெனிலாம் இருக்குது, அது சொல்ல வரேன். அதே மாதிரி சென்னையில் தான் லோயஸ்ட்டாக அந்த க்ரைம் கேஸ்லாம் உமன்ஸ், அதாவது லேடிஸ் இது பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் சென்னையில் தான் கம்மியாக இருக்குன்றாங்க. இன்னும் இப்போ இருக்குது, இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியான மாதிரி கொஞ்சம் கம்மியானால் நல்லாயிருக்கும், இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ அங்கங்கே பாருங்களேன், இந்த கல்கட்டா சைடில் அந்த நர்ஸு கேஸ் எடுத்துட்டோம்னா அது இன்னும் போகுது. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லா இடத்துலையுமே சென்னையிலே இப்போது தமிழ்நாட்டிலே கன்னியாகுமரின்றாங்க, இங்கே 17 பொண்ணுங்கன்றாங்க. எல்லாம் பாருங்கள், 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் பேபிங்க. அது பேர் பொண்ணு கிடையாது, பேபி, சிறுமியை விட சின்னது குழந்தைங்க அதுங்க. அதுக்கிட்ட போயிட்டு இவன் இது பண்ணோன்னா இவனுங்கெல்லாம் அதுக்கு ஒரு 10 போலீஸ் அவனை கூட்டின்னு விஐபி மாதிரி வேனில் ஏற்றுறதுன்னு கூப்பிட்டு வச்சு அப்போயே அவன் கையை ஒன்று ஒரு ஒரு அடையாளம் மாதிரி இல்லையா, கையில் ஒரு சூடாக வச்சுன்னா இல்லை நெத்தியில் இப்படி இங்கே பட்டே அப்படி இழுத்து விட்டான்னு வைங்களேன், அவன் என்ன கேஸ்ன்னு நம்மளுக்கு தெரியும். நெத்தியில் சூடு வச்சிடணும் அப்படி, அப்போ தான் தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் அப்போ தான் அடங்கும். இதில் அதெல்லாம் அடங்குச்சுன்னா லோயஸ்ட்டு க்ரைம் கேசஸே இருக்காது அப்படின்னா. இப்போது லோயஸ்ட்டு க்ரைமாக அதுவும் இல்லாமல் இருக்கணும், அதுதான் நல்லது. அதே மாதிரி ரெண்டாவது largest container ports of India. இந்த பெரிய பெரிய கண்டெய்னர் பார்ட்ஸ்லாம் போகுது பாருங்கள், இந்த லாரி கண்டெய்னர் இருக்குது, அதெல்லாம் இங்கே தான் உருவாக்குறது. அதே மாதிரி ரெண்டாவது அதாவது செகண்ட் சேஃப்டி சிட்டியாக நம்மளுக்கு பாதுகாப்பான நகரம் நம்மளது தான், சென்னை தான். இங்கே இருந்தால் ஒன்றும் பயம் இருக்காதுன்னு அது ஒரு இடத்துல உண்மை தான். சில இடத்துல தான் அப்படி இருக்குது, எல்லா இடத்துலையும் பயம் கிடையாது. சென்னையில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கலாம். அதே மாதிரி only Chennai having 3 modern parts of, ஆமாம் சென்னையில் 3 மாடர்ன் பார்ட்ஸ்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா சென்னை பார்க் போர்ட்டு 1, எண்ணூர் 1, காட்டுப்பள்ளின்னு ஒரு இடம். இது மூணும் ஒரு நாகரிகமான இடமா இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குது, டீசெண்டாக இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் இங்கே தான் ஹப் ஆஃப் மெடிக்கல் டூரிசம், இந்த மெடிக்கலினுடைய அதாவது கட்டமைப்பு இருக்குது. இங்கே மெடிக்கல் டூரிசம்னா மருத்துவத்தில் சிறந்து விளங்குதுன்றாங்க. இதுதான் விஷயங்க, சூப்பராக இருக்குது. இதுதான் சென்னையை பற்றி இன்றைக்கி. சென்னை வந்து எனக்கு தெரிஞ்சுங்க எம்ஜிஆர் பீரியடில் தான் அந்த மவுண்ட் ரோட்லலாம் அந்த மெர்க்குரி லைட்டே போட்டாங்க, சோடியம் லைட்டுன்னு. அதுக்கு முன்னெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சு பார்த்துருக்கேன், ஒரு பெரிய போஸ்ட் இருக்கும், அது சின்ன குண்டு பல்ப் மாதிரி எரியும். அதுக்கப்புறம் டியூப் லைட் போட்டாங்க. அது எம்ஜிஆர் பீரியடில் தான் அந்த சோடியம் வேப்பர்னு அந்த எல்லோ லைட் போட்டாங்க. அது போட்டு பயங்கர பாப்புலர் அது சென்னைக்கு. நாங்கள் அப்போ சின்னாப்பேட்டிலேருந்து அப்போ ஸ்கூல்லேருந்தே வருவோம், அப்போ எல்லாம் பேசிப்பாங்க, யார் பெரியவங்களாம் பேசு, இன்றைக்கி போய் பசங்களாம் காமிக்கலாம், நம்மளும் பார்க்கலான்னு. சரின்ட்டு போனால் சாப்பிட்டு ஒரு 9, 9:30க்கு அந்த கைட்டி தேட்டர் வழியாக மவுண்ட் ரோடு போவோம். கைட்டி தேட்டர்லேருந்து பளிச்சுன்னு பகல் மாதிரியே இருக்குங்க. அதாவது நம்ம பகல் 11 மணிக்கு எப்படி இருக்கும் வெளிச்சம், அந்த வெளிச்சம் அந்த எஃபெக்ட்டு கொடுத்தாருங்க அந்த லைட்டு. உண்மையிலே அப்போ தான் அந்த லைட்லாம் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் இப்போது எங்கே பாரு இந்த வண்ண விளக்கு அது இதுன்னு போடுறோம். அதுக்கு முன்னால் அப்படி கிடையாதுங்க, குண்டு பல்பு. அப்போ இருந்த அட்மாஸ்பியர் வேறு, இப்போ வந்து வேறு. இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்மளுக்கே அடையாளம் தெரியாது. இப்போ என்னையே நான் சும்மா ஆகணும் சொல்கிறேன் பாருங்க, சிந்தாப்பேட்டைக்காரன் மவுண்ட் ரோடுக்காரன் என்னை விட்டாலே தடுமாறும். ஏன்னா ஏகப்பட்ட ஓவர் பிரிட்ஜ் வந்துச்சு. எந்த பிரிட்ஜு எங்கே போய் முடியுது, எங்கே நம்ம அதை நம்பி வண்டியில் ஏற்றுனா இப்போ இங்கேருந்து ஏறி நம்ம சைதாப்பேட்டை போகணுன்னு ஓவர் பிரிட்ஜ் மேலே ஏறினா அது எடுத்துமே நம்ம தண்டாப்பேட்டையில் விட்டுரும். அது மாதிரி வளைச்சி வளைச்சி விட்றோம். அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அங்கங்கே நேம் போர்டை பார்த்து தான் நம்ம வண்டி ஓட்டணும். இப்போ சென்னையெல்லாம் ரொம்ப மாறிடுச்சு.
மயிலாப்பூர்லாம் நாங்கள் அட்டகாசமாக போவோம். மயிலாப்பூர் அந்த ஏரியா ஃபுல்லாகவே எனக்கு தெரியுங்க. மயிலாப்பூர், அடையாறு, இந்த சிஐடி நகர், இந்த சினி ஆக்டர்ஸ் வீடெலாம் எனக்கு அப்படியே எல்லார் வீடுமே தெரியும். அது மாதிரி காலம். இப்போது எல்லாம் ஒன்றும் தெரியாது. அதாவது நானே சொல்லுவேன், அந்த எல்டாம்ஸ் ரோடு கமல் வீடு இருக்குது, பக்கத்தில் அந்த ராதாரவி வீடெல்லாம் இருக்குது அங்கே தான். அதெல்லாம் தாண்டி அந்த சிஐடி நகர் அப்படி வந்துட்டிங்கன்னா அங்கே அந்த குவார்ட்டர்ஸ் இருக்குது, டீச்சர்ஸ் இது காலேஜ் குவார்ட்டர்ஸ் மாதிரி இருக்கும் சிஐடி நகரில். அங்கே வந்து சுமன் இருந்தார். அப்படியே நேராக வந்தீங்கன்னா போக் ரோடு சிவாஜி கணேசன் வீடு இருந்தது. அது எடுத்த மாதிரி ரோடு போனீங்கன்னா அங்கே மனோரமா வீடு இருக்கும், அவங்க வீடு, சோபன் பாபு வீடு. அப்படியே இன்னும் கொஞ்சம் அது உள்ள தான் பக்கத்து பக்கத்தில் வந்து தமிழ்வாணன் வீடு இருக்குது. அப்படி வந்தீங்கன்னா சங்கர் கணேஷ் வீடு, எல்லாமே தெரியுங்க. ஏன்னா அப்போ நான் லைப்ரரியில் ஒர்க் பண்ணும்போது இவங்களே என் மெம்பர்ஸ் எல்லாம். சாரி, சிவாஜி கணேசன் மட்டும் கிடையாது. ஏன்னா அவரை சேர்த்து ட்ரை பண்ணோம், பட் அவர் பிஸின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் புக்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக வந்துடும். பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் புக்ஸ் வாங்க மாட்டாங்க. அதான் அவங்களுக்கு வந்து கம்பெனி விளம்பரத்துக்காக எதுக்கு வேணும் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போம், காம்ப்ளிமெண்ட்ரி நிறைய வரும். அது மாதிரி சில பேர் சும்மா நாங்கள் போய் கேட்கறதுக்காக எங்களுக்காக வாங்குவாங்க. அப்போல்லாம் இந்த டிவி அவ்வளோ ப்ரோக்ராம் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது மெயின். அதனால தான் அந்த லைப்ரரி பொழப்பு போச்சு. செல்ஃபோன் கிடையாது, வெறும் ஃபோன் தான். அந்த ட்ரிங் ட்ரிங் இந்த வட்ட ஃபோன் இருக்குல்ல, இப்போ இருக்கிற ஜனங்க நிறைய பேர் தெரியாதுங்க பசங்களுக்கு. அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ரிங் அடிக்கிறது. எங்கள் ஆஃபீஸில் எக்மோரில் மட்டும், எங்கள் ஆஃபீஸில் மட்டும்தாங்க பப்ளிக் ஃபோன் இருந்தது. அதுக்கு என்ன பண்ணோம், ஒரு லாக் ஒன்று போட்டுருவாங்க. அதாவது நாங்களாம் சும்மா நேரத்தை நாங்களே ஃபோன் அடிப்போம். வீட்டில் ஃபோன் இருக்குதா இல்லையா, யார் நம்பர் இருந்தாலும் அடித்து பேசுறது அப்படின்னு. அதனால் அதுக்கு ஃபோன் லாக்குன்னு போட்டு அது சாவி எடுத்து வச்சுன்னு அந்த இன்சார்ஜ் வந்து அவர் ஆனால் வீட்டுக்கு போயிட்டால் கூட அந்த ஃபோன் பேச முடியாமல் போயிடும். அது மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு ஒரு லாக் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் பாருங்களேன், அது ஒரு காலம் நல்லாயிருக்கும். அந்த சாவி திறந்து அதை பேசணும், ரிங் பண்ணணும். அது வரலன்னா அது மேலே டக் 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 டக்குன்னு தட்டுவாங்க, அந்த ரிங் டோனை. அது மாதிரி அப்புறம் கேலண்டர் மாட்டுற மாதிரி ஃபோன் வந்தது. அது மாதிரி அதெல்லாம் ஒரு காலம் நல்லா இருந்துச்சு. ஓகே, இப்போ எல்லாம் மொபைலில் வந்துச்சுங்க. பார்க்கலாம். ஓகே, நல்லா இருந்தால் பாருங்கள். Okay, right. ஏண்டா என்ன நடக்குது?